Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv liveல நம்ம பார்க்க போறது நெல்லையில் மாவட்ட ஆட்சியரின் மக்கள் தொடர்பு முகாமில் 43 பயனாளிகளுக்கு சுமார் 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கிய மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன், மழைக்காலங்களில் ஆற்றங்கரையோ நீர்நிலைகளுக்கோ குழந்தைகள் செல்லாமல் கவனமாக பாதுகாத்திட வேண்டும். மேலும் கொசு உற்பத்தியை தடுத்து மாவட்டத்தில் டெங்கு பாதிப்பு இல்லை என்ற நிலையை உருவாக்க பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்கியதாகவும் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகத்தோடு அந்த ஒத்துழைப்பை வழங்கிட வேண்டும் எனவும் அவர் அதிரடியான வேண்டுகோளை விடுத்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
நீங்க பார்த்துருப்பீங்க, திருநெல்வேலி மாவட்டம் வந்து இங்க கிட்டத்தட்ட 1500 ஏரி குளங்கள் இருக்கிறது. முழுமையாக வயல்வெளிகள் சார்ந்த மாவட்டம். 1460 ஏரி குளங்கள் இருக்கு. அதனால வந்து திருநெல்வேலி அது வந்து ஒரு டெங்கு ஹாட்ஸ்பாட். இந்த மாதத்துக்கெல்லாம் ஒரு மாதத்திற்கு 1000 கேஸ் 500 கேஸ் வரக்கூடிய நாட்கள்ல கேஸே இல்லாத அளவுக்கு எல்லா அலுவலர்களும் அந்த உள்ளாட்சித்துறை சார்ந்தவர்கள், சுகாதாரத்துறை சார்ந்தவர்கள் எல்லாம் வேலை பார்த்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி மக்களும் நல்ல ஒத்துழைப்பு கொடுக்கறதுனால இன்றைக்கு வந்து டெங்கு மாதிரியான தீவிர காய்ச்சல் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறது. காய்ச்சல் மருத்துவக் கல்லூரி முதல்வர் கூட சொன்னாங்க, காய்ச்சல் வார்டு நாங்கள் சிறப்பு தனியாக திறந்துருக்கோம் டெங்கு காய்ச்சலுக்குன்னு, ஆனா யாரும் நோயாளிகளே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நோயாளிகள் வராமல் இருப்பது நல்லது, யாருக்கும் நோய் வராமல் இருக்கிறது நல்லதுதான். மக்கள் வந்து நல்லா ஒத்துழைப்பு கொடுத்து இந்த காய்ச்சல் வந்து நம்ம நல்லா கட்டுக்குள் கொண்டு வந்துட்டோம். டெங்கு காய்ச்சல் எல்லாம் வந்து நம்முடைய மாவட்டத்துல இப்போ கேஸே இல்லாத அளவுக்கு அங்கங்க 1-2 கேஸ் வர்ற அளவுக்கு தான் எங்கேயாவது ஒரு இடத்துல வரக்கூடிய அளவுக்கு 400-500 கேஸ் சராசரியாக ஒரு மாதத்தில் வந்த நிலைமையெல்லாம் மாறி அதை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக மழை பெய்து வந்திருந்த போதும் மக்களுடைய ஒத்துழைப்பும் பல்வேறு துறை அலுவலர்கள் தொடர்ச்சியாக அந்த பணிகள் எல்லாம் செய்து வந்திருக்கிறதுனால கட்டுக்குள் இருக்கு. இது இந்த வரக்கூடிய மழைக்காலம் இன்னும் பிப்ரவரி மாசத்து வரைக்கும் இந்த சீசன் இருக்கு, டெங்கு சீசன். அந்த முழு காலத்திற்கும் நாம வந்து நோயை முற்றிலுமாக கட்டுப்படுத்துவதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் வேண்டும்.
நெல்லை சீதபற்பநல்லூர் பஞ்சாயத்து சமத்துவ சமுதாய நலக்கூடத்தில் மாவட்ட ஆட்சியரின் மக்கள் தொடர்பு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு பஞ்சாயத்து தலைவர் ஐயப்பன் தலைமை தாங்கினார். மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு 43 பயனாளிகளுக்கு சுமார் 15 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் பொதுமக்களுக்கு அனைத்து துறை திட்டங்கள் குறித்து விளக்கமாக எடுத்துரைத்தார். மேலும் மழைக்காலங்களில் ஆற்றங்கரைக்கோ நீர்நிலைகளுக்கோ குழந்தைகள் செல்லாமல் பெற்றோர்கள் பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் கொசு உற்பத்தியை தடுத்து மாவட்டத்தில் டெங்கு பாதிப்பு இல்லை என்ற நிலையை உருவாக்கியுள்ளதாகவும் அவர் தகவல் தெரிவித்தார். மேலும் மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் அதிரடியான வேண்டுகோளை விடுத்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் நெல்லை RDO கண்ணா கருப்பையா, திட்ட இயக்குனர் சரவணன், மகளிர் திட்ட அலுவலர் லகுணன், சமூக பாதுகாப்பு திட்ட தனித்துறை ஆட்சியர் ஜெயா, துணை ஆட்சியர் பயிற்சி ஜெபி, சுகாதார பணிகள் துணை இயக்குனர் கீதா ராணி, பஞ்சாயத்துகளின் உதவி இயக்குனர் அனிதா, தாசில்தார் மாணிக்கவாசகம், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் பார்வதி, சீதபற்பநல்லூர் பஞ்சாயத்து தலைவர் ஐயப்பன், RI Sudalaiyandi, விஓக்கள் முத்துக்குமாரி, சரவணசக்தி, மகாராஜன், பஞ்சாயத்து செயலர் முருகன் உட்பட பொதுமக்கள், அதிகாரிகள், பணியாளர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். முன்னதாக சுகாதாரத்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, மகளிர் திட்டம், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் போன்ற பல்வேறு துறைகளின் செயல்முறை பணிகள் மற்றும் விழிப்புணர்வு கண்காட்சியினை மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் பார்வையிட்டார்.